வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளரசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். எண்ணமே செயற்கை கருவிகளோடு இயற்கை கருவிகளை எல்லாம் இயக்கும் சக்தி என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். எண்ணமே இயற்கை அதன் சிகரமாகும். இயற்கையை எண்ணத்தில் அடங்கி போகும். எண்ணத்தை நிலைகாட்ட முடியவில்லை. இல்லை என்று சொல்லவும் யாரும் இல்லை. எண்ணம் எழுமிடமோ ஒரு புள்ளியாகும். இயங்கி முடியும் அளவோ அகண்டாகாரம். எண்ணமே செயற்கை கருவிகளோடு இயற்கை கருவிகளையெல்லாம் இயக்கும் சக்தி என்று சுவாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமிஜி இந்த பாடல்ல முதல்ல ஆறு வரியில என்ன சொல்றாங்க, நம்ம மனித எண்ணங்கள் நம்முடைய மனதுல குடிகொண்டு இருக்கு. நம்முடைய மனமானது அலைச்சூழல் குறையும் போது நம்முடைய மன பிரிக்குவசி ஆனது அந்த மன அலைச்சூழலை குறைத்து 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 தவத்தின் மூலமாக நாம நம்ம முழுமைப்படுத்தி கொண்டு தவம், மௌனம், தற்சோதனை என்ற அளவுல நம் மனதை நாம அமைதிப்படுத்தி கொண்டு மனதினுடைய அலைச்சூழல் குறைந்து அந்த ஒன்னு மூணு பிரிக்வன்சி ஏழு நாலு பிரிக்வன்சின்னு சொல்லுவாங்க, டெல்டா வேவ் தீட்டா வேவ்னு சொல்லுவாங்க. அந்த நிலையில நாம பேரியக்க மண்டல சக்திகளை நிலையில நம்முடைய மனதை ஒன்னு மூணு பிரிக்வன்சியில சுத்தவெளியில நாம் இணைத்து கொண்டோம் என்று சொல்லி சொன்னா நமக்கு இந்த பேரியக்க மண்டல ரகசியங்கள் அனைத்தும் இயற்கையை பற்றிய அந்த ஞானங்கள் அனைத்தும் நமக்குள்ள குடிகொள்ள ஆரம்பிக்கும். அப்போ அந்த தூய்மையான எண்ணம் தான் நாம இறை பணிய சிறப்பாக இந்த பூமியில செய்வதற்கான ஒரு வழி கிடைக்கும். ஒவ்வொரு மகான்களும் ஒவ்வொரு விஞ்ஞானிகளும் தன்னுடைய மன அலைச்சூழலை குறைத்து இந்த பேரியக்க மன்ற நிலைகள்ல இந்த நானூற்று ஏழுலயே இருந்தவர்கள் நமக்கு கொடுத்ததுதான் அனைத்து கண்டுபிடிப்புகளும். அந்த சுத்தவெளியோடு இணைந்து இருக்கும்போது அவர்கள் விஞ்ஞானிகளுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் அந்த இறை பணியை சிறப்பாக செய்ய முடிந்தது. ஆனா அந்த பேரியக்க மண்டல நாலு மூணு நிலையிலேயே இருந்தவர்களால அவங்க விஞ்ஞான வளர்ச்சி என்பது அவங்களுக்கு அந்த ஒரு இயல்பாக அந்த விஞ்ஞான ஆராய்ச்சி என்பது இயல்பா அவங்களுக்கு தொடங்கியது. அதை தாண்டிய நிலைதான் அந்த சுத்தவெளி.
அந்த ஒன்னு மூணு பிரிக்குவன்சிலே நம்ம இருக்கும்போது நாம இந்த இயற்கையை பற்றிய புரிதலும் அதை நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரு தெய்வீக தன்மையும் அதிகமாக அந்த விஞ்ஞானிகளை விட ஒரு படி மேல அந்த விஞ்ஞானத்துல நாம நம்முடைய இறைநிலை இணைப்போடு நம்ம வாழும்போது நாம நம்முடைய வாழ்க்கையினுடைய முழுமையை பெற முடியும். இறைநிலையினுடைய அனைத்து சக்திகளின் சொரூபமாக நம்ம மாறி நின்று வாழக்கூடிய அந்த ஒரு தெய்வீக நிலை நமக்கு கிடைக்கும். பொதுவா ஆரம்ப காலகட்டங்கள்லாம் இந்த மின்சார உற்பத்தி என்பது ஒரு சிக்ஸ் வோல்ட் டைனமோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுல ஒரு கம்பிச்சுருள், மத்தியில ஒரு மேக்னெட்டு, மேல ஒரு குப்பி, கீழே அதுல ஒரு இணைப்பு கொடுத்து இந்த ரெண்டையும் இணைத்து இந்த ஆறு வோல்ட் டைனமோ இயங்கிக் கொண்டிருந்தது அந்த ஆரம்ப காலகட்டங்கள்ல. அதே மெத்தட்ல இன்றைக்கு விஞ்ஞான வளர்ச்சியில பாத்தீங்கன்னா அனல் மின் நிலையம், அணு மின் நிலையம், காற்றாடி மின் நிலையம், நீர் மின் நிலையம் என்று எண்ணற்ற மின் உற்பத்தி நிலையங்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து அதை நாம பயன்பாட்டுக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அனைத்தும் மனித எண்ணத்தால உருவாக்கப்பட்டதுதான். அலை இயக்கம் எடுத்துக்கிட்டாலும் மோதும், பிரதிபலிக்குது, சிதறுது, ஊடுருவது, இரண்டிடையே ஊடாடி கொண்டிருக்கிறது என்ற அந்த அலை இயக்கத்தின் அடிப்படையில இன்றைக்கு ஒரு லைவ் ஷோ எடுக்கிறாங்க. அந்த லைவ் ஷோவை உலகம் முழுவதும் உள்ள அனைத்து தொலைக்காட்சி பெட்டிகள்லையும் அது பிரதிபலிக்குது. அந்த லைவ் ஷோல என்னென்ன காட்சிகள் நாம இருக்கோ அதனுடைய நேரம், அந்த காட்சிகள், அதனுடைய வாய்ஸ் எல்லாமே அப்படியே அங்கிருந்து அவங்க லைவ் ஷோல அதை அப்படியே டெலிகாஸ்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அங்கிருந்து எடுக்கப்பட்ட அனைத்தும் மோதுது, பிரதிபலிக்குது, சிதறுது. உலகத்துல உள்ள அனைத்து தொலைக்காட்சி பெட்டிகள்லையும் அதை நம்ம காண முடியுது. அதே போல நாம இதை புரிந்து கொள்ளணுங்க. அந்த தொலைக்காட்சி பெட்டிகளே உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டீங்கன்னா இப்போ பிளாக் அண்ட் ஒயிட் இருக்கு, கலர் இருக்கு, அது தெளிவான ஸ்டீரியோ மாடல் கலர் டிவி இருக்கு. அந்த லைவ் ஷோவை தெளிவான அந்த கலர் டிவியில அப்படியே நேச்சுரலா நம்ம பார்க்க முடியுது. சுமாரான கலர் டிவியில அது சுமாரா தெரியுது. பிளாக் அண்ட் ஒயிட்ல பிளாக் அண்ட் ஒயிட்டா தான் தெரியும். இது நமக்கு எல்லோருக்கும் புரியும். சுவாமி நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றாங்க? என்னமே செயற்கை கருவிகளோடு இயற்கை கருவிகளெல்லாம் இயக்கும் சக்தி என்று சொல்லி சொல்றாங்க. ஒவ்வொரு தனி மனிதருக்கும் எண்ண தூய்மை என்பது முக்கியம். நாம் எண்ணத்தை தூய்மையாக வைத்துக் கொண்டு வாழும்போது அந்த தெய்வீக தன்மைகள் அனைத்தும் நமக்குள்ள குடிகொள்ளும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.